திமுககாரங்க பல பேர் சொல்றாங்க நாங்கள் மிசாவையே பார்த்தவர்கள் எங்களிடம் உங்க பூச்சாண்டி வேண்டாம் நாங்கள் மிசாவையே சந்தித்தவர்கள் மிசாவை பார்த்திருப்ப தம்பி நீ அமித்ஷா இன்னும் பார்த்தது ஒரு மூத்த தலைவர் சொல்றார் திமுக பிஜேபி காரன் ரொம்ப வாழாட்டுறாங்க கிட்ட இப்படியே தொடர்ந்து வாழாட்டினா நாங்க ஏதோ இப்பெல்லாம் எல்லாம் பொறுப்புல இருக்கமே கம்மு இருக்கோம் நாங்க பழைய திமுக என்னன்னு பிஜேபி காரனுக்கு காட்ட வேண்டி இருக்கோம் அப்படிங்கிறான் ஒரு மூத்த தலைவர் சொல்றார் நாங்கள் பழைய திமுகன்னா என்னன்னு பிஜேபி காட்ட வேண்டி இருக்கும் அண்ணே பழைய திமுகனா என்னன்னு காட்டுங்கண்ணே நாங்களும் புதிய பிஜேபின்னா என்னன்னு காட்டுறோம் நீ காட்டுங்க பழைய திமுகனால் என்னன்னு காட்டுங்க நாங்களும் புதிய பிஜேபின்றது காட்டுறோம் எலெக்ஷனையும் முன்னாலே தோல்வி ஒத்துக்கொண்டவே இந்த எதிர்க்கட்சி தான் நீ என்ன மக்களுக்கு செய்தி அனுப்புகிற நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மோடி எதிர்ப்போம் பதினேழு கட்சிகள் எதிர்ப்போம் இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வரும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நரேந்திர மோடியை பிரதமராக விடாமல் தடுப்போம் இதுதானே உனக்கு அரசியல் இதுவே மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறோம் ஒரு நரேந்திர மோடி எதிர்க்க இருபது பேர் ஒன்று போட்டிருக்கேன் நினைப்பாங்களா இல்லையா ஒரு நரேந்திர மோடி வந்து அகற்றுவதற்கு முயற்சிக்கிற்கு கூட பதினேழு கட்சிகள் கூட்டணி சேர்ந்தால்தான் நீ பேசவே முடியும் பெங்களூர்ல கூட்டம் வச்சிருந்தா மகாராஷ்டிரால பிரச்சனை ஆயிப்பிச்சு பிஜேபி பத்தி உங்களுக்கு புரியல நீங்க லைட் ஆஃப் பண்ணா நாங்க ஃபீஸ் கொடுங்கற கட்சி அப்படி தான் ஒருத்தர் அமித் ஷா ஏர்போர்ட் வரும்போது லைட் ஆஃப் பண்ணாரு மறுநாளே ஃபீஸ் கொடுங்க இல்லையா ஏன் கை தட்டறீங்கன்னு தெரியல எனக்கு அனில் ஓடுச்சு ஃபீஸ் கொடுங்க அப்படி தான் எதிர கட்சி எல்லாம் கூடுவோம்னா அங்க புட்டுச்சு மகாராஷ்டிரால அஜித் பவர் அப்படியே கட்சியை உடச்சு வந்து சேர்ந்துட்டாரு இப்ப மியா மியான்னு வெறும் வாயம் பண்ணிக்கிட்டே இருக்கான் என்ன பண்றது தெரியல அவனுக்கு இப்ப பெங்களூர்ல கூட்டம் வச்சிருக்கேன்னு சொல்றான் பெங்களூருக்கு நான் அந்த பெரம்பூர் மேடையில இருந்து பேசுறேன் பெங்களூருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போக கூடாது ஏன் மேகதாது அணையை கட்டி தீர்வோம் என்று சொன்ன காங்கிரஸ் ஆட்சி செய்கிற மாநிலத்தில் தமிழக முதல்வர் கலந்து கொள்ள கூடாது தமிழ்நாட்டுக்கு துரோகம் காவிரி தண்ணீர் வந்தால் தான் தருவோம் என்று அங்கே டி கே சிவகுமார் துணை முதலமைச்சர் பேசியிருக்கிறார் திமிர்ல பேசியிருக்கிறார் அப்படி காவிரியில தண்ணீர் வேற வர மறுத்தால் தமிழகத்தினுடைய நிலை என்ன மேகதாது அணை கட்டுவோம் என்று காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையில் போட்டிருக்காங்க அப்படி போட்டதுக்கு அப்புறமும் ஐயா ஸ்டாலின் அங்கே பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு எவ்வளவு பெரிய தப்பு அதை அகற்றுங்கள் தேர்தல் அறிக்கையில் அது இருக்கக்கூடாது சொல்லியிருக்கணுமா இல்லையா திமுக சிவகுமார் காவிரி பிரச்சனையில் என்ன முடிவெடுப்பார் தெரியாதுன்னு சொல்றாங்க அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டுதான் தமிழ்நாடு முதலமைச்சர் கர்நாடகத்துக்குள்ள போகணும் பிஜேபி சார்பாக உங்களுக்கு நாங்கள் இதை முன்னாலே கவனத்தை கொண்டு வர தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்க பேசுவீங்களோ பேசுவீங்களோ அது உங்க காங்கிரசுக்கும் உங்களுக்கு இருக்கிற ஒப்பந்தம் ஆனால் தமிழ்நாட்டுக்கு காவிரி இருந்து வர்ற தண்ணீர் ஒரு சொட்டு கூட குறைவதற்கு தமிழன் அனுமதிக்க மாட்டான் அதை இந்த பெரம்பூர் மேடையில் இருந்து அனுமதிக்க முடியாது நமக்குரிய உரிமை வந்து தீரும் எப்படி மத்தியில் நரேந்திர மோடி ஆட்சியும் கர்நாடகாவில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியும் நடந்த போது ஒரு சொட்டு தண்ணீர் கூட வருவது நிறுத்தப்படவில்லை என்பதை நான் மக்கள் கூட்டத்துக்கு சொல்லிக் தொடர்ந்து வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு மேகதாது பேச ஆரம்பிச்சிருக்காங்க பேச இது தமிழக மக்களுக்கான மிகப்பெரிய கஷ்டகாலம் ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது அப்படி எதிர்கட்சிகள் கூட்டணி என்பதே ஒரு பிசுபிசுத்து போன ஒரு விஷயம் அரசு ஊழியர்களுக்கெல்லாம் பென்ஷன் தருவோம் பழைய என்ன இதெல்லாம் நம்பி பாவம் நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் போய் திமுக ஓட்டு போட்டான் இப்போ நிதியமைச்சர் சொல்றாரு நத்திங் டூயிங் அது எப்பயுமே கொடுக்க முடியாது இல்லை இப்போ தரமாட்டிங்களா எப்போவுமே தரமாட்டிங்களா எப்பவுமே தர முடியாது பிறகு தேர்தல் அறிக்கையில் போட்டிங்க அப்படியா போட்டிருக்கான்னு கேட்குறாரு அப்படி ஒரு நிதியமைச்சர் எல்லாமே ஏமாத்து என்ன திமுக என்ன சொல்லி வந்துச்சு பெட்ரோல் டீசலுக்கு மானியம் தருவேன்னாங்க சமையல் கேஸுக்கு நூறுரூவா தள்ளுபடி பண்ணி தருவேன் வேணாரு ஸ்டாலின் உங்கள் கல்வி கட்டணம் கடன் நகையெல்லாம் வச்சுருந்தா எல்லாத்தையும் நான் ரத்து பண்ணிடுவேன் கூட்டுறவு வங்கியில்னாரு நடக்கலை என்ன நடந்துச்சு அரசு ஊழியருக்கு பழைய பென்ஷன் தருவேன்னாரு செய்யலை அவங்க நல்லா இருக்காங்க ஜம்முன்னு இருக்காங்க விதவிதமாக முதலமைச்சர் ட்ரெஸ் போடுறாரு கோட்டு சூட்டெல்லாம் போடுறாரு ஜப்பான் போகிறாரு சிங்கப்பூர் போகிறாரு அப்படி ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து அப்படியே ஜம்முன்னு வந்து ஃபோட்டோலாம் வருது மகையாளர் நல்லா சினிமாவெலாம் நடிக்கிறாரு அவர் அவருடைய வேலையை பார்க்குறாரு அவர் சினிமாவில் சம்பாதிக்கிறாரு சினிமாவை பற்றி தான் பேசுகிறாரு சினிமாவை பற்றி என்ன நடந்துக்கிறதுன்னு அவங்க அவங்களுடைய தொழிலை வளர்ச்சி கொள்வதுக்கு பண்ணுறாங்க தமிழ்நாடு வளர்ந்துருக்கா தமிழன் வளர்ந்துருக்கானா தமிழ் மொழி வளர்ந்துருக்கா உலகத்தின் போகிற இடங்களில் எல்லாம் தமிழை பற்றி பேசாமல் திரும்ப வருவதில்லை என்கிற ஒரு பிரதமர் அமைச்சர் தமிழை தப்பு தப்பாக துண்டு சீட்டில் பார்த்து வாசிக்கிற ஒரு முதலமைச்சர் என்ன பாருங்க போறாரு வெள்ளி பனிமலையின் மீது கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் தமிழ்நாட்டில் பாரதி புலவன் பாடியிருக்கான்னு தப்பு தப்பா துண்டுச்சிட்டு மனப்பாடமா சொல்றாரு பாரத பிரதமர் இமயமலையில் பாரதியாருடைய பாடல்களை தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் சொல்லிருவீங்களா பாரதியார் பாட்ட நாலு வரி நீ ரெண்டு வரி திருக்குறளை நீ முடியாது ஏன் உனக்கு தமிழ் மேல அன்பு இருந்தா தானே வரும் தமிழ் மேல பற்று இருந்தா தானே இதெல்லாம் வரும் பேரே பேரே எல்லாமே சமஸ்கிருதம் தான் உதயசூரியன்கிறது சமஸ்கிருத சுயமரியாதைன்றது சமஸ்கிருத வார்த்தை கருணாநிதின்றது சமஸ்கிருத வார்த்தை ஸ்டாலின்றது ரஷ்ய மொழி வார்த்தை உதயநிதின்றது சமஸ்கிருத வார்த்தை என்ன என்ன தமிழ்ல பேர் வச்சுக்கீங்க திராவிடம்ன்றதே சமஸ்கிருத வார்த்தை தான் பிஜேபிக்கு வாங்க தமிழ் தமிழ் வார்த்தை முருகன் தமிழ் வார்த்தை எங்க தலைவர் அண்ணாமலைன்றது தமிழ் வார்த்தை சண்முகம்ன்றது தமிழ் வார்த்தை தமிழ் வார்த்தை எல்லாம் தமிழ்ல பேர் வச்சுக்கிறது பிஜேபி தான் எல்லாமே சமஸ்கிருதத்துல பேரை வச்சுக்கிட்டு சமஸ்கிருதம் மொழி கேட்கிறான் சமஸ்கிருதம் செத்த மொழி அப்படின்னு பேச இதெல்லாம் நம்ம ஏமாற்று வேலை என்பதை தெரிந்து கொள்ளணும் இன்னைக்கு இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் ரெண்டரை லட்சம் பேர் பிராட்பேண்ட் கனெக்ஷன் வாங்குறாங்க ரெண்டரை லட்சம் பேர் இன்டர்நெட் கனெக்ஷன் வாங்குறாங்க தெரிஞ்சுங்க இந்தியாவில் ஒவ்வொரு ஐந்தாவது இந்தியனும் இரு சக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனமோ வச்சிருக்கான் ஒவ்வொரு ஐந்தாவது இந்தியன் ஒவ்வொரு இருபதாவது இந்தியனும் இந்தியாவில் விமானங்களில் பறக்கிறான் ஏழு கோடி பேர் இந்தியாவில் விமான பயணம் பண்றாங்க நூத்தி நாற்பது கோடியில ஏழு கோடி பேர் விமானத்தில் பறக்கிறான் ஒவ்வொரு நாளும் பதினோராயிரம் இலவச வீடுகள் பிரதமர் திட்டத்தில் மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது சாவி கையில் ஒவ்வொரு நாளும் இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு நாளும் ஒன்பது கிலோமீட்டர் சாலைகள் போடப்பட்டன நரேந்திர மோடி ஆட்சியில் ஒவ்வொரு நாளும் நாற்பத்தாறு கிலோமீட்டர் சாலைகள் போட்டு கையில கொடுக்குறோம் ரோடை அர்ப்பணிக்கிறோம் தேசத்துக்கு ஒம்பது கிலோமீட்டர் எங்க இருக்கு நாற்பத்தாறு கிலோமீட்டர் எங்க இருக்கு நீங்கள் தமிழ்நாடு பூரா பல பகுதிகளுக்கு நீங்கள் போகிறவங்க இங்கே நிறைய பேர் இருப்பீங்க நீங்கள் ஒரு பைக்கோ காரோ எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் போங்க இல்லை இந்த சென்னையை விட்டு வெளியில் போங்க எங்கேயெல்லாம் சாலைகள் அகலமாக இருக்கோ எங்கேயெல்லாம் சாலைகள் நல்ல தரமாக இருக்கோ எங்கே எல்லாம் சாலையில் நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போகிறது சுகமாக இருக்கோ சந்தோஷமாக இருக்கோ அதெல்லாம் மோடி ஐயா போட்ட ரோடு எங்கேயெல்லாம் சாலைகள் குண்டு குழியுமாக இருக்கோ எங்கேயெல்லாம் டொங்கு டொங்குன்னு வண்டி ஓட்டுறீங்களோ இங்கெல்லாம் கீழே விழுந்து விழுந்து எடுக்கிறோமோ அதெல்லாம் நம்ம ஐயா ஸ்டாலின் போட்ட ரோடு ஒரு ரோடை பார்த்தாலே தெரியுங்க பல்லுழிச்சா திமுக அரசாங்கம் போட்ட ரோடு ஆணும் வியப்பா பார்த்தா மோடி ஐயா போட்ட ரோடு அவ்வளோதான் ரோடு பல்லுழிக்குதான் நம்ம அப்படியே நம்ம பல்ல காட்டுறோமா பல்ல காட்டோம்னா அது மோடி போட்டாருன்னு அர்த்தம் பல்லுழிச்சிச்சுன்னா ஸ்டாலின் போட்டார்னு அர்த்தம் போங்க நாங்கள் இருந்து வரதுக்குள்ள எவ்வளவு நேரம் சரிமா நகர்ல இருந்து இங்கே வரதுக்கு ஒன்னேகால மணி நேரம் இங்க வர்றதுக்கு அதனாலதான் தாமதமா வந்தேன் தூரம் பார்த்தா ரொம்ப குறைவு நேரம் பார்த்தா இவ்வளவு அதிகம் அப்ப மக்களுக்கு அன்றாட வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா இருக்கு பாருங்க சுருக்கமான தூரத்துக்கு இவ்வளவு தூரம் நேரம் வந்தா என்ன டிராபிக் பிளான் பண்றீங்க என்ன ரோடு பிளான் பண்றீங்க எங்க இருக்கு ஒரு ஒரு தலைவராவது திமுக தலைவர் இதை பத்தி இந்த கார்ல போறமே இவ்வளவு நேரம் ஆகுது இந்த மக்களுடைய பயண நேரத்தை குறைக்கணுமே இது எப்படி இந்த கஞ்சஷனை அகற்றணுமே போக்குவரத்து இத்தனைக்கு ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிற மாவட்டம் அது ஒருத்தர் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் இன்னொருத்தர் முதலமைச்சராகவே இருக்கார் சுகாதாரத்துறை அவருக்கு பேர் மாசு மாசுன்னு பேர் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வச்சிருக்காங்க அது என்னன்னு தெரியல வச்சிருக்காங்க தெரியல விளையாட்டு பிள்ளைவர் அவர் இங்கே தான் இருக்கிறாரு அப்போ இத்தனை அமைச்சர்கள் இருந்தும் கூட இந்த பகுதி இந்த வடசென்னை மாவட்டம் இவ்வளவு அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கிறதே இதையெல்லாம் தட்டி கேட்க வந்த பாரத் கட்சி பாரதிய ஜனதா கட்சிங்கிறதுனால தான் அவங்க பிஜேபி மேலே கோபமாக இருக்காங்க இதெல்லாம் யாரும் கேட்கறது இல்லையாப்பா உனக்கு மட்டும் என்ன இவ்வளோ அக்கற நீ மாத்திரம் ஏன் இதெல்லாம் கேள்வி கேட்குற மக்கள் ஐநூறாயிரம் கொடுத்தா ஓட்டு போட்டு போகிற நீ அவனை போய் தூண்டி விடுற திமுக எதிராக ஓட்டு போடு அப்படின்னு தூண்டி விடுற தேர்தலில் பணம் வாங்காதன்னு தூண்டி விடுற அவனுக்கு கொஞ்சம் புத்தியை கொடுக்குற நீ கோபம் நாங்கள் இதை திரும்ப செய்வோம் என்று அறிவிப்பதற்கு தான் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கோம் திமுகவிற்கு எதிரான அரசியல் பிரச்சாரத்தை நாங்கள் இன்னும் வீச்சாக வீரியமாக எடுத்துட்டு போவோம் ஒவ்வொரு வீடும் மக்களை சென்று ஒவ்வொரு வீட்டிலும் சந்திப்போம்